பெருஞ்சேரி தாருகாவனம் சித்தர் பீடம் சார்பில் தருமபுர ஆதீனத்தின் மணிவிழாவை முன்னிட்டு யானை, பசு, ஒட்டகம், குதிரை, ஆடு உள்ளிட்ட 60 வகை விலங்குகளுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்த தர்மை ஆதீனம் பல்வேறு மடாதிபதிகள் மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த தருமபுரம் ஆதீனத்தில் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாட்சி செய்து வருகிறார். ஆதீனத்தின் 60வது ஆண்டு ஜென்ம நட்சத்திர விழாவும் மணி விழாவும் கடந்த 1ஆம் தேதி துவங்கி 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 7ஆம் நாள் நிகழ்வாக காலை இரண்டாவது கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகுதி நடைபெற்று மகா தீபாரதனை காட்டப்பட்டது. அதனை முன்னிட்டு பெருஞ்சேரி தாருகாவனம் சித்தர் பீடம் சார்பில் தருமபுரம் ஆதீனகர்த்தரின் மணி விழாவை முன்னிட்டு யானைகள், ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள், ஆடுகள் மற்றும் பசு, காளை, குட்டை பசு, நாய் உள்பட 60 விலங்குகளுக்கு தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினார். இந்நிகழ்வில் பல்வேறு ஆதீனங்கள், வெளிநாட்டினர் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தர்மை ஆதீனத்திடம் அருளாசி பெற்றனர்.
எல்லாத்தையும் லென்ஸ் முன்னாடி நிப்பாட்டினா என்ன பண்றது?
சிவபாலா, சிவபாலா, டேய்.
போயிட்டுருங்க, போயிட்டுருங்க, போயிட்டுருங்க. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
அப்படியே போயிட்டுருங்க, போயிட்டுருங்க, போயிட்டுருங்க.
அவர் பிடிச்சி இழுங்க.
ஐயா, முன்னாடி போயிட்டுருங்க.